வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது கோவைக்காய் கூட்டு. இந்த சுவையான ஆரோக்கியமான கோவைக்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். கோவக்காய் கூட்டுக்கு ஒரு 5 டீஸ்பூன் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இதை ஊற வச்சுட்டு கோவக்காய் நறுக்கி எடுத்துட்டு வந்தாச்சு. கோவக்காய் ஒரு 1/4 கிலோ கோவக்காய் வில்ல வில்லையாக நறுக்கி எடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு சின்ன தக்காளி ஒன்று நறுக்கி எடுத்துட்டு வந்தாச்சு. இது வந்து தக்காளி போடாமல் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்புலாம் தாளிக்கும் போது நான் காமிக்கிறேன். இது வந்து ஒரு 6-7 டீஸ்பூன் தேங்காய், 1 டீஸ்பூன் சீரகம், 2 சின்னதாக பச்சை மிளகா. பச்சை மிளகாவோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இது வந்து அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்ச பாசிப்பருப்பு குக்கரில் போட்டிருக்கேன். இப்போ நறுக்கி வச்ச கோவக்காயும் போட்டுடலாம். இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச தக்காளி, பாசிப்பருப்பு ஊற வச்ச பாசிப்பருப்பு போட்டு கோவக்காயும் போட்டு தக்காளியும் போட்டிருக்கேன். உப்பும் போட்டுட்டேன். இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதில் ஏற்கனவே நம்ம தண்ணி பாசி பருப்பில் இருக்க தண்ணி இருக்குது. சும்மா கொஞ்சமாக ஒரு 4-5 ஸ்பூன் தண்ணி விட்டுக்கணும், போதும். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு மூடி போட்டேன், வெயிட் போட்டேன். இது ஒரு 2 விசில், ரொம்ப விட்டிங்கன்னா கோவக்காயும் குழஞ்சிரும். பாசிப்பருப்பு துவரம் பருப்பாக இருந்தாலும் 3 விசில் விடலாம். பாசிப்பருப்பு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். 2 விசில் விட்டு சவுண்டு அடங்கினதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்குள்ளே தேங்காய் பச்சை மிளகா சீரகம் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி கம்மியாக விட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டால் போதும். பச்சை மிளகாய், தேங்காய், சீரகம் போட்டேன். ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும். 2 விசில் வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம். வெயிட் இறங்க, அது வெயிட் இறங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம தாளித்து கொட்டிடலாம். ஸ்டவ் பற்றி வடசட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். லேசாக செவந்து வரும்போது வெங்காயம் இதோட போட்டுடலாம்.
வெங்காயம் ஓரளவு பாதி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதோட கருவேப்பிலையும் போட்டிருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெயிட் எடுத்துட்டு வேக வச்ச கோவக்காயை நம்ம அதோட சேர்த்துடலாம். வெயிட் எடுத்துட்டோம். பாசிப்பருப்பும் கோவக்காயும் அதோட சேர்த்துடலாம். நம்ம வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கோவக்காய், வெந்த கோவக்காயை எடுத்து அதோடய போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் அதில் போட்டுடலாம். அரைச்சி வச்ச தேங்காய் அதில் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றிடலாம் அதில். இப்போ ஹையில் வைக்க வேணாம், கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு சும்மா ஒரு நிமிஷம் கொதித்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கிளறிட்டேன். தேங்காய் அரைச்சி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். அதனால தான் ஒரு பாதி அனல் வச்சு கொதிக்க வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான கோவக்காய் கூட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். கோவக்காய் நம்ம அடிக்கடி சாப்பிடாம இருப்போம். பொரியல் செஞ்சாலும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி கூட்டு ஒரு நாளைக்கு தேங்காய் அரைச்சி விட்டு கூட்டு ஒரு நாளைக்கு செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். சத்தான கோவக்காயை நம்ம மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி கோவக்காய் கூட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.